சர்வமும் சிவசக்திமயம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பதிவில் வைகாசி விசாகத்தின் சிறப்புகளை பற்றி காண உள்ளோம். ஆலயம் சென்று வழிபடுவது என்பது நம் மனதை ஒருநிலைப்படுத்தும், நம் வாழ்வின் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து நம்மை மீட்டெடுக்கும். அதிலும் முருகனுக்கு உகந்த வைகாசி விசாகம் என்றால் சொல்லவா வேண்டும். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் நாளை வருகிறது. அத்தகைய சிறப்புமிக்க வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் இருந்தாலும் வைகாசி விசாக விழா வளர்ச்சியை கொடுக்கும் விழாவாக போற்றப்படுகிறது. விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை தரிசித்தால் நிச்சயம் வெற்றி கிட்டும், விரும்பியது நடக்கும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் திருச்செந்தூர் முதல் உலகம் எங்கும் உள்ள முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாக விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நினைத்தது எல்லாம் நடக்க நம்முடைய வேண்டுதல்களும் வழிபாடுகளும் பல மடங்கு பலனை அள்ளித்தர வேண்டும் என்றால் வைகாசி விசாக நன்னாளில் முருகப்பெருமானை மனமுருகி வழிபட வேண்டும். அவருக்குரிய மந்திரங்கள், பதிகங்கள் முதலியானவற்றை பாராயணம் செய்தல் வேண்டும். மந்திரங்களும் பதிகங்களும் தெரியவில்லையே என்று மனம் வருந்த வேண்டாம். எளிமையாக ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையோ அல்லது முருகருக்குரிய ஓம் சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தையோ உச்சரித்தாலே போதும். திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் ஆகியவற்றையும் படிக்கலாம். விசாக திருநாளில் முருகனை வழிபட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது திண்ணம். முருகப்பெருமானுக்கு பிடித்த அரளிப்பூ, செம்பருத்தி, கதம்பம் முதலான மலர்களை கொண்டு இறைவனை அலங்கரிக்கலாம். தேன் கலந்த தினைமாவு, சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் ஆகியவற்றை நெய்வேத்தியம் செய்து விளக்கேற்றி வழிபட்டால் திருமண பேறு கிட்டும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துகள் அகலும், அனைத்து செல்வங்களும் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கை. கடன் உள்ளிட்ட கவலைகளில் இருந்து, வழக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்தும் நம்மை விடுவித்து அருளும் முருகப்பெருமானை வைகாசி விசாக நட்சத்திர நன்னாளில் வணங்கி அனைத்து வளங்களையும் பெறுவோம் என பணிவன்புடன் கூறி மகிழ்கிறேன். மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.